ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நாங்க வந்து சித்திரை மாசம் வந்து விஷு பூஜைக்கு வந்து போயிட்டு இருக்கோம். ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்திலிருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து நாங்க எங்க இருக்கோம் அப்படின்னா கூடுதுறை பவானில தான் இருக்கோம். இங்க வந்து ஒரு 3 ஆறு வந்து ஒன்னா சேருது. இந்த ஆத்துல வந்து குளிச்சுட்டு இங்க இருக்கிற சிவபெருமான் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனா நம்மளுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எங்க குருசாமி வந்து சொன்னாரு. நாங்க வந்து இப்போ குளிச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து சிவபெருமான் வந்து தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்க வந்து சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். வீடியோ வந்து மிஸ் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருங்க. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ வந்து நம்ம வந்து சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு வந்து வந்திருக்கு சாமி. இங்க வந்து நம்ம வந்து சத்தியமங்கலத்துல வந்து இந்த பண்ணாரி அம்மன் கோவில் வந்து காட்டுக்கு நடு பகுதியில் இருக்கு. நம்ம தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல வந்து இருக்கு சாமி.
இது வேற, இது வேற, அது வேற.
இந்த கோவில் வந்து ரொம்ப வந்து ஒரு சக்தி வாய்ந்த அம்மன்.
அந்த சாம்பல இந்த மண்ணுல கலந்து திருநீரா கொடுக்கறது.
இந்த பண்ணாரி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து தென் திருப்பதி வந்து போலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அங்க தென் திருப்பதியில வந்து பாருங்க சாமி, போனுக்கு வந்து பர்மிஷன் இல்லை, வீடியோ வந்து எடுக்க முடியாது. வீடியோ வந்து மிஸ் பண்ணாம பாத்துக்கிட்டே இருங்க. நம்ம அடுத்தபடியே வந்து நம்ம தென் திருப்பதிக்கு போயிட்டு நம்ம வந்து மருதமலை போயிட்டு இருக்கோம். வீடியோ வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம வந்து மருதமலை முருகன் தரிசனம் வந்து பார்க்கலாம். இது வந்து சித்திரை மாசன்றதால ரோடு எல்லாம் வந்து காலியா இருக்கு. இதே வந்து நவம்பர் டிசம்பர் மாசத்துல வந்து பாருங்க ரொம்ப வந்து கூட்டமா இருக்கும். இப்ப இது சித்திரை மாசன்றதால வந்து கூட்டம் வந்து அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை, கம்மியா இருக்கு ஓரளவுக்கு வந்து.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, மருதாச்சல மூர்த்திக்கு அரோகரா. இப்போ வந்து நம்ம எங்க வந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து மருதமலை முருகன் கோவில்ல தான் இருக்கோம். முருகப்பெருமான் வந்து தரிசனம் பண்ணிட்டு இங்க வந்து பாம்பாட்டி சித்தர் குகை இருக்கு. நம்ம பாம்பாட்டி சித்தர் குகைக்கு போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து நம்ம மனசுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து அந்த பாம்பாட்டி சித்தர் குகையில வந்து சொன்னோமா உடனே சித்தர் வந்து போயிட்டு அதை வந்து முருகப்பெருமாள் கிட்ட சொல்லி நம்ம பிரச்சனைக்கெல்லாம் வந்து ஒரு நல்வழி காட்டுவாரு அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன பண்றது, அதான் அவரோட செயலு.
வீடியோ வந்து மிஸ் பண்ணாம பாத்துக்கிட்டே இருங்க. நீங்களும் கண்டிப்பா வந்து மருதமலை வந்தா இந்த பாம்பாட்டி சித்தர் கோயில்களை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உங்க மனசுல இருக்கிற குறையெல்லாம் வந்து சொல்லிட்டு பாம்பாட்டி சித்தரை வந்து நீங்க தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா. ஒரு வழியா வந்து பாருங்க, நம்ம வந்து பாம்பாட்டி சித்தர் குகை வந்து போயிட்டே இருக்கோம். நீங்க கண்டிப்பா மருதமலை வந்தா இந்த பாம்பாட்டி சித்தர் குகை உள்ள வந்து பாருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உங்க மனசுல இருக்கிற குறையெல்லாம் வந்து சொல்லிட்டு போங்க. இது வந்து கண்டிப்பா இந்த சித்தர் வந்து முருகப்பெருமாள் கிட்ட சொல்லி உங்களோட கஷ்ட நஷ்டத்துக்கு எல்லாம் வந்து ஒரு நல்வழியை காட்டுவாரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா.